வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்க ஹிஸ்ட்ரி சொல்லுங்க, எப்படி வந்தோம், என்ன ஆச்சு ஃபர்ஸ்ட் நமக்கு?
ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன பைக் ஆக்சிடெண்ட்டில் லெஃப்ட் கால் லெகமெண்ட்டில் வந்து ப்ராப்ளம் வந்துச்சு.
சரி.
நான் வந்து போய் ஒரு இங்கிலீஷ் மருந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். பார்த்தப்ப இசி எம்ஆர்ஐ எடுக்க சொன்னாங்க. எம்ஆர்ஐ எடுத்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ அன்றைக்கி ஒரு குட் டேங்கிறதுனால, ஃபேமிலி குட் டேங்கிறதுனால அடுத்த இது சரி அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு போஸ்ட் பண்ணும்போது நம்மளோட ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து ரெஃபர் பண்ணாங்க உங்களை.
சரி. ஓகே.
அப்படி ரெஃபர் பண்ணும்போது வந்து பார்த்தேன், மறுநாளே வந்து பார்த்தனால ட்ரீட்மெண்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணீங்க.
ம்.
நீங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் இப்போ நல்லா இருக்குது.
ஓகே, இப்போ உட்காந்து எழுந்திருக்கிறது, நடக்கிற ஸ்டெப்ஸ் ஏறும் போதெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏற முடியுது.
ஓகே.
எந்த பெயினுமே இருக்கிறது இல்லை.
ஓகே.
சம்டைம்ஸ் வரும், ஆனால் அது ரொம்ப நாள் இருக்கிறது இல்லை, ரொம்ப நேரமும் இருக்கிறது இல்லை.
கம்ப்ளீட் டியர்ங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அப்போ மட்டும்தான் நம்ம சர்ஜரி போகணுங்கிற அவசியம் இருக்கு.
கண்டிப்பாக
அதனால கம்ப்ளீட்டாக லிகமெண்ட் இன்ஜுரியை நம்ம சர்ஜரியே பண்ணாமல் நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த எக்ஸசைஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக
முடிஞ்சால் மந்த்லி ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, thank you, நன்றி.
Thank you. வணக்கம்.
எப்படி?